வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, உன் அப்பன் இந்த கந்தன் இந்த ஆவணி மாதத்தினுடைய கடைசி செவ்வாய்க்கிழமையினுடைய இரவில் உன்னோடு பேச துடித்து கொண்டிருக்கின்றேன். நான் இன்று உன் கனவில் தோன்றப் போகின்ற நேரம் இந்த வார்த்தைகள் உன் செவிகளில் வந்து சேர்ந்து விட்டால் அது நிச்சயமாக நடக்கும். இப்படி ஒரு நிகழ்வு உன் வாழ்க்கையில் நடக்கும் என்றால் அதை நீ ஒருபொழுது வேண்டாம் என்று சொல்லிவிட மாட்டாய் அல்லவா? உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களையும் சரி, இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய உண்மைகளையும் சரி, என்னவென்றும் ஏதுவென்றும் என் குழந்தை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உனக்காக உன் அப்பன் இந்த கந்தன் உன்னை தேடி வந்திருக்கின்ற இந்த நேரம் நீ எந்த இடத்திலும் என்னுடைய அன்பை தொலைத்து விடாதே. நான் உன் கனவில் தோன்ற வேண்டிய அவசியம் வந்துவிட்டது. என் பிள்ளைக்கு இந்த கந்தன் இருக்கிறேன் என்பதனை உணர்த்த வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. கந்தனின் வேலையும் மயிலையும் அடிக்கடி என் பிள்ளைகள் இப்பொழுது எல்லாம் காண தொடங்கிவிட்டார்கள். அடிக்கடி இதையெல்லாம் கண்டு ரசிக்க தொடங்கிவிட்டார்கள். நம்மை சுற்றி கந்தனின் அருள் ஆசிகள் நிரம்பி இருக்கிறது என்பதனையும் இவர்கள் எல்லாம் புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டார்கள். உனக்காக என்றுமே எந்த நிலையிலுமே நான் வருகின்ற இந்த நேரம் அப்பன் முருகன் உன்னோடு நின்று உனக்கு எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுக்கும் காலம். இனி என்னவாகும் என்பதும் ஏதுவாகும் என்பதும் உனக்கு நிச்சயமான மன நிறைவை உறுதியாக கொடுக்க வேண்டிய காலம் என்பதனை மறந்து விடாதே. இந்த நேரத்தில் நான் உன்னோடு இருக்கின்ற இந்த தருணங்களை நீ எந்த சூழ்நிலையிலும் விட்டு விடாதே. உன் முன்னால் நான் நடத்தக்கூடிய அதிர்ஷ்டங்களை என் பிள்ளை நீ எப்பொழுதுமே தவிர்த்து விடாதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நான் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு நல்ல விஷயங்களை நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். அத்தனைக்குமான திருப்பங்களும் சரி, அத்தனைக்குமான வெற்றிகளும் சரி, என்றுமே உனக்கு உறுதியாக கிடைக்கப் போவதை நீ முழுமையாக உணரப் போகிறாய். உன்னோடு என்றுமே உன் அப்பன் நான் வருகின்ற ஒவ்வொரு அடியிலும் இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரத்திலும் நீ எதையுமே தவிர்த்து கலங்குவதை முதலில் நிறுத்து. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி எப்பொழுதும் உனக்கான நல்லதொரு புரிதலை நிறைவாக கொடுக்கும் அல்லவா? நீ எந்த இடத்திலும் அப்பன் முருகன் என்னுடைய நாமத்தை உச்சரிக்க மறந்து விடாதே. உனக்கு ஒரு கஷ்டம் வரும் பொழுதும் சரி, உனக்கு ஒரு கவலை வரும் பொழுதும் சரி, அந்த இடத்தில் கந்தன் உனக்கு கை கொடுத்து உன்னை ஆறுதல் படுத்துவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளை, உனக்கு எல்லாமுமே சரியாக கிடைக்கும் நேரம், எல்லா விஷயங்களுமே உனக்கு சரியான புரிதலை கொடுக்கக்கூடிய நேரம். எந்த இடத்திலும் என் பிள்ளை உனக்கு விரும்பியதை நீ உறுதியாக பெற்றிடுவாய் என்பதில் எந்த ஒரு கலக்கமும் உனக்கு வேண்டாம். கந்தன் சொன்ன வார்த்தைகள் உன் வாழ்க்கையை மாற்றும். அப்பன் முருகன் நான் பேசிய விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இனி நடந்து முடிந்த விஷயங்களுக்காக நீ கலக்கம் கொண்டு தவித்தது எல்லாமும் போதும். இனிமேல் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு அதிர்ஷ்டங்களும் உனக்கு நடந்து உன்னை நிச்சயமாக பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ மறக்காதே. தயங்காமல் நாம் எந்த ஒரு முடிவையும் எடுக்கும் பொழுது அந்த இடத்தில் உனக்காக இந்த கந்தன் முன் வந்து நிற்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. கந்தன் சொல்கின்ற வார்த்தைகள் இனி எப்பொழுதும் உன் வாழ்க்கையை உனக்கே உனக்கென உறுதிப்படுத்தி கொடுத்து உன்னை நல்வழிப்படுத்தும் அல்லவா? எந்த நிலையிலும் உனக்குள் கலக்கமில்லாமல் ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுக்கும் அல்லவா? உன்னை தேடி நான் வரும் பொழுதும் சரி, உன்னோடு நான் தொடரும் பொழுதும் சரி, இனி எப்பொழுதும் எந்த நிலையிலும் நீ உனக்கு வேண்டியபடி இந்த வாழ்க்கையை சர்வ நிச்சயமாக மாற்றிவிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. கந்தன் சொல்லச் சொல்ல உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் அடுத்தடுத்து நடக்கும். அப்பன் சொல்ல சொல்ல உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல திருப்பங்கள் உனக்கு தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கும். இனி எந்த இடத்திலும் எந்த சூழ்நிலையிலும் எதையும் நீ தவிர்க்க மாட்டாய். உனக்கு வேண்டியது எல்லாமும் உனக்கே உனக்கென நன்மையை நடத்தி கொடுக்கும் நேரம் இந்த கந்தன் உன் முன்னால் வருகிறேன் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லா நிலையிலும் பேரதிர்ஷ்டங்களும் பெருமகிழ்ச்சியும் கிடைக்க வேண்டும் அல்லவா? கந்தன் உன் முன்னால் இருக்கும் இந்த தருணத்தில் என் பிள்ளை எதையுமே அவ்வளவு சுலபமாக நீ விட்டுவிடக்கூடாது. உனக்கென்று நான் கொடுக்க நினைப்பது, உனக்கென்று நான் தர நினைப்பது என்று ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ நிறைவாக புரிந்து கொண்டால் அது போதும். மனத்தெளிவோடு என் பிள்ளை எதையுமே நீ எதிர்கொள்ளுவாய். எந்த ஒரு விஷயத்தையும் இந்த வாழ்க்கையில் நீ உணர துடிப்பாய். உனக்கென்று இந்த கந்தன் என்னவெல்லாம் தந்திட்டாலும் அவை அத்தனையும் உனக்கு இந்த வாழ்க்கையில் பேரதிசயங்களை நடத்தி கொடுக்காமல் போகாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
இந்த நேரங்கள் இனி உனக்கு என்னவாகும் ஏதுவாகும் என்று எல்லாம் நினைத்து கலங்காமல் என்ன நடந்தாலும் அத்தனையிலும் கந்தனின் ஆசிகளோடு நாம் அத்தனையும் அடைவோம் என்பதனை மட்டும் நீ புரிந்து கொள். இன்று இரவு உன் அப்பன் முருகன் உன் கனவில் தோன்றக்கூடிய நிலையை என்னவென்று உனக்கு சொல்லவா? என் குழந்தையே, நான் உன்னுடைய கனவில் தோன்றுகின்ற இந்த நேரத்தில் முதலில் உனக்குள் கனவில் வண்ணங்கள் பல வந்து செல்லும். அது கந்தனின் மயிலினுடைய இறகுகள். அது மட்டுமல்ல, கூர்மையான பல விஷயங்கள் உனக்கு தென்படும். அது கந்தனின் வேல். அடுத்ததாக சிறு குழந்தைகளினுடைய நடமாட்டங்கள் உன் கண்களுக்கு தென்படும். சிறு குழந்தை உன்னை பார்த்து சிரிப்பது போல உனக்கு பல விஷயங்கள் தோன்றும். ஒரு குழந்தையை துரத்தி கொண்டு போவது போலெல்லாம் உனக்கு கனவுகள் வந்துவிட்டது என்றால் நீ நிச்சயமாக புரிந்து கொள், கந்தன் தான் உன் கனவில் வந்தது என்று, அப்பன்தான் உன் வாழ்க்கையில் இருப்பதை உனக்கு தெரிவிக்கிறார் என்று. கந்தன் உன் முன்னின்று உனக்கு சொல்லும் ஒவ்வொன்றிலும் இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அத்தனையிலும் உனக்கு நன்மைகள் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்று. என்னாலும் நான் உனக்காக முன்வந்து நிற்கும் இந்த காலங்கள் இனி எந்த இடத்திலும் உன்னை கைவிட்டு விடக்கூடாது என்பதனை புரிந்து கொள். சட்டென்று ஒரு நொடியில் எல்லாமும் மாறிவிடும். சட்டென்று இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் உனக்கு நம்பிக்கையை கொடுத்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதுமல்லவா? கந்தன் இதற்கு மேலும் உனக்கு வேறு எதை சொல்லி புரிய வைக்க வேண்டும் என்று நீ நினைக்கிறாய்? நான் உன் கனவில் இது போன்ற விஷயங்களை எல்லாம் உனக்கு தெளிவுபடுத்தி வருவேன். நான் இருக்கிறேன் என்பதனை உனக்கு நிச்சயமாக கனவுகளில் நான் வெளிப்படுத்துவேன். என் பிள்ளை, மகிழ்ச்சியோடு நீ இருக்கும் நேரம் உனக்கு அப்பன் முருகன் வந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் சரியாக உனக்கு புரிய வரும். நான் இருந்து நடத்துவது எல்லாமும் உனக்கு நிச்சயமான நம்பிக்கையை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. எந்த நேரத்திலும் இந்த சந்தோஷங்களை நீ புரிந்து கொண்டு வாழ வேண்டும். எந்த நிலையிலும் உனக்குரிய மகிழ்ச்சியை தெரிந்து கொண்டு என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. கந்தன் சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் இனி உனக்கான வாழ்க்கை மிளிரட்டும். கந்தன் தரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இனி உனக்கு வேண்டியபடி எல்லா நன்மைகளும் சரியாக நடக்கட்டும் என்பதனை நீ புரிந்து கொள். அப்பனை தேடிய உனக்கு வாழ்க்கையின் அதிர்ஷ்டங்களை கொடுக்க வேண்டியது என் பொறுப்பல்லவா? நமக்கென இருப்பது நம் அப்பன் மட்டும்தான் என்று யோசிக்கின்ற என் பிள்ளைக்கும், சதா சர்வகாலமும் அரோகரா கோஷமிடுகின்ற பிள்ளைக்கும் இந்த கந்தன் முன்னின்று நீ விரும்பியதை உனக்கு தராமல் போய்விடுவேனா? நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையைத்தான் உன் கைகளில் ஒப்படைக்காமல் நான் போய்விடுவேனா?
எல்லாமும் உனக்கு நல்லபடியாகவே நடக்கும் என்பதனை நீ எதிர்கொள்ளும் பொழுதுதான் உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் தரும் பொழுதுதான் உன்னை சுற்றி நடப்பதை உன்னால் என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். எதற்கும் கலங்காதே. கந்தன் தரக்கூடிய மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டங்களை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். மனதார நான் உனக்காக உன்னோடு வருவேன். மனம் நிறைந்த வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களையும் எப்பொழுதும் உனக்கு நிறைவாக கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள். கந்தன் இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு கவலை வேண்டாம். கந்தன் இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு கலக்கமும் வேண்டாம். இனி நடப்பது ஒவ்வொன்றும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொள். என்னாலும் நான் இருக்கிறேன் உன்னோடு. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.